ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்மளை வேண்டான்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கி போன உறவுகளை தேவைக்கு மட்டும் நம்மளை பயன்படுத்திட்டு அந்த தேவையை முடிஞ்ச உடனே எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போன உறவுகள்கிட்ட இப்படி நடந்து பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு உறவுலையும் தாங்கிற ஒரு அகங்காரம் இருந்துன்னா, ஒரு ஆணவம் இருந்துன்னா அந்த உறவு வந்து கண்டிப்பாக அங்கே வந்து நம்ம பாசத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம எவ்வளோதான் அவங்கக்கிட்ட போய் பாசத்தை எதிர்பார்த்து நின்னாலும் அவங்கக்கிட்ட இருக்கிறது தான்கிற ஒரு அகங்காரம் தான் இருக்குமே தவிர நம்ம உணர்வுகளை புரிஞ்சிக்கிற ஒரு உணர்வுகள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல் யார் மீதும் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து சிலவங்களை ரொம்ப நம்பி இவங்க பரவு நமக்கு ஏதாவது பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம உணர்வுகளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி அளவு கடந்த நம்பிக்கை நம்ம அவங்க மீது வைப்போம். திடீர்னு அந்த நம்பிக்கை உடையும் போது அந்த மனசும் சேர்ந்து உடையும். அந்த மனசும் சேர்ந்து உடையும் போது அதுலேருந்து துகள்கள், அதாவது உடையிற கண்ணாடியிலேருந்து துகள்கள் வெளியே வரோம்ல, அதே மாதிரி தான் மனசு உடையும் போது அந்த துகள்கள், அதாவது நம்ம இவ்வளோ நம்பினமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை துரோகத்தில் அந்த துகள்கள் வெடிச்சு போகும்போது இதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். அதே போல் தேவைக்காக பயன்படுத்துவாங்கல்ல நம்மளை, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு தேவைக்கு நம்மக்கிட்ட இருந்து கிடைக்கணுன்னா ரொம்ப நம்மகிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை விட்டுட்டு போவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னா திருப்பி, அதாவது ஒரு தேவைக்காக வந்து நம்மளை பயன்படுத்திட்டு விட்டுட்டு போயிட்டு பழையபடியும் அந்த தேவை அவங்களுக்கு வேணும்னா திருப்பி வரும்போது அவங்ககிட்ட திமிராயிருங்க, அவங்கள சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இப்படி திமிரா இருக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து அவளை அவங்கள சேர்த்துக்காம இருந்தால் தான் நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கும். அவங்கள சேர்த்துக்கிட்டோன்னா பழையபடியும் நம்ம வந்து ஏமாறுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதே போல் போலியான உறவுகள், அதாவது போலியான உறவுகள்னால் நான் எதை சொல்லுவேன்னா, நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, நடப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், ஒரு கவலை, ஒரு கண்ணீர் வந்ததுன்னா அடுத்த செகண்டே எப்பண்டா இவங்களை விட்டு கலந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நேரம் பார்த்து வசமாக நம்மளை கலத்தி விடுவாங்க. இப்படிப்பட்ட போலியான உறவுகள்கிட்ட சேர்ந்து இருக்காமல் விலகி வருவது ரொம்பவே நல்லது. அதே போல் சுயநலமான இருக்கவங்க தனக்கு தேவைன்னா ஓடி ஓடி வந்து பேசுவாங்க, தனக்கு எது விருப்பமோ அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. இப்படி சுயநலமாக இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவது நல்லவே நல்லது. அதே போல தான் உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறவங்க, விலகி போவவங்க, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க, ஏமாற்றிட்டு போகிறவங்க, இப்படிப்பட்டவங்களெல்லாம் பழி வாங்க நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு அவங்க அவங்க இருந்து கடந்து வாங்க. அவங்கள என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அவங்கள காலத்துக்கு கை காலத்துக்கு கையில் ஒப்பு கொடுங்க. யாரையுமே அழ வைக்காதீங்க. யாரையும் அழ வச்சு அதில் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா யாரோட வாழ்க்கையில் எப்போ என்ன கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அதனால கூடுமளம் பிறரை அழ வைக்காமல் அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் நம்ம வாழும்போது நம்ம வாழ்க்கை ரொம்பவே நல்லாவே இருக்கும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு கஷ்டம்னு வரும்போது தான் நிறைய பேர்த்த நம்ம அறிஞ்சிக்க முடியுங்க. ஏன்னா நம்ம உறவு முறைகளில் ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா ஹெல்ப் பண்ணுவாங்க நினைப்போம். ஆனால் அந்த பிரச்சனை, அதாவது கஷ்டம் வரும்போது அவங்க வந்து நம்மளை கலத்தி விடுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வந்துன்னா நீங்கள் அதை கஷ்டம் பிரச்சனை அப்படி சொல்லாதீங்க, எனக்கு வந்த சவால் அப்படி சொல்லி பாருங்க. அப்படி நம்ம சொல்லும்போது நம்ம கஷ்டங்கள் வந்து பெருசாக நமக்கு தெரியாது, சவாலாக இருக்கும். ஒரு தைரியம், ஒரு கான்ஃபிடென்ட் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வரும். அது போலவே நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் என்ன செய்ய முடியாது, புரிஞ்சிக்க முடியாது. நம்ம எப்பவுமே நினைப்போம் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும், எல்லாத்திட்டும் நம்ம அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நம்ம யோசித்தா வேற நம்மளால எல்லாத்தையும் புரிஞ்சுக்கி நடந்துக்க முடியாது. அவங்க மனம் கோணாமல் நம்மளால நடக்க முடியாது. அது இப்போ யோ அதாவது எப்போவுமே நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தால் அவங்கள எப்படியாவது நம்ம புரிஞ்சிக்கணும், அவங்கக்கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடக்கணும்னு நினச்சா வர சில டைம் வந்து நடந்துக்க முடியாது. அப்படிப்பட்டவங்கள என்ன செய்யணும்னா கொஞ்சம் விலகி நின்று பாருங்க. அவங்களுக்கு எது இருந்தால் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விலகி நின்று பார்த்துட்டு அவங்ககிட்ட எப்படி பேசுனா அவங்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி பேசி வாழ்க்கையை நகர்த்தி செல்லுங்க. அப்போதான் நீங்கள் உங்களுக்காக வாழ முடியும். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை வந்து கஷ்டமான வாழ்க்கையாகவே அமைஞ்சு போயிடும். அதே போல தான் எல்லா மனிதர் கூடவே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படக்கூடாதுங்க. பெரும்பாலும் உங்களால் முடிஞ்ச அளவு சில மனிதர்களை விட்டு விலகியே இருங்க. ஏன்னா கையில் இருக்கிற அந்த பொருளுக்கு இருக்கிற மதிப்பு விட கையில் இல்லாமல் எப்பமாவது ஒரு க பார்க்குற பேசுகிற அந்த உறவு முறைகளுக்கு மதிப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. அதாவது ஒரு கையில் ஒரு பொருள் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரிகிறதே இல்லைங்க யாருக்கும். அந்த கையில் இருக்கிறம்போது அந்த பொருளை அலட்சியமாக பார்க்குறது, அதாவது கையில் இருக்கும்போது அந்த உறவுகளை அலட்சியப்படுத்துறது, ஏளனப்படுத்துறது. அதே உறவு போதும் போதும்னு கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு முடியாத கட்டத்தில் பிரிஞ்சு போன பிறகு அதை நினச்சி உருகி வாழ்கிறது.
அதனால உங்கள் கையில் ஒரு பொருள் இருக்கா, ஒரு உறவு உங்கள் கையில் உண்மையாக உங்களை நேசிச்சுட்டு இருக்கா, அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதை அலட்சியமாக பார்க்காதீங்க. நீங்கள் அலட்சியப்படுத்தும் போது கொஞ்ச நாள் பார்த்துட்டு அது மனசளவில் நொந்து வெளி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்த பிறகு நீங்கள் போய் தேடினாலும் அங்கே கிடைக்காதுங்க. அந்த உண்மையான அன்பு தொலைஞ்சி போயிருக்கும். அதனால உங்ககிட்ட ஒருத்தங்க உண்மையாக இருக்காங்களா, அன்பாக இருக்காங்களா, நேசிங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உண்மையாக இருக்கிறவங்கள பார்க்குறதுக்கே முடியாது. அதனால கூடுமளவு உண்மையாக இருக்கவங்களுக்கு மனசை காயப்படுத்தாதுங்க, அலட்சியப்படுத்தாதுங்க. அவங்கள உண்மையாக நீங்களும் நேசிங்க. உண்மையாக நீங்கள் நேசிக்கும் போது உங்கள் வாழ்க்கையும் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும். உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. ஏன்னா நீங்கள் வேண்டான்னு சொல்லி தானே உங்களை போட்டுட்டு போனாங்க. அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து தான் காணிக்கணுமே தவிர போய் கெஞ்சிட்டு நிற்கும்போது நீங்கள் வந்து உங்கள் மதிப்பை இழக்கிறீங்க, ஏளனமாக பார்ப்பாங்க, உங்கள் தன்மானத்தை இழக்கிறீங்க. தன்மானத்தை இழந்து தான் ஒரு உறவு நமக்கு தேவைன்னா தேவையே இல்லைங்க அந்த உறவு. உங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, உங்கள் உணர்வுகளை மதிக்கக்கூடிய உணர்வுகள்கிட்ட உண்மையாக இருங்க. ஏன்னா எவ்வளோதான் பணம் காசு இருந்தாலும் உணர்வை மதிக்க தெரியாத, உங்களை புரிஞ்சிக்காத ஒருத்தங்க உங்கள் கூட இருக்கிறத காட்டிலும் உங்கள் உணர்வுகளை புரிஞ்சு உங்களை வழி நடத்திட்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு தோழனோ தோழியோ இருந்தால் அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உண்மையான உறவு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுவும் உணர்வுகளை புரிஞ்சுக்கிறவங்க கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்கள் சிரிக்கும்போது உங்கள் சிரிப்புக்கு பின்னால் இருக்கிற அந்த வலி, அந்த வேதனை எல்லாமே நீங்கள் சொல்லதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிற ஒரு உறவுகள் இருந்தாங்கன்னா அது நீங்கள் வந்து கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லணும். அப்படிப்பட்ட உறவுகள் நீங்கள் சிரிக்கும்போது உங்கள் சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த வலிகளை புரிஞ்சுக்கிட்ட உறவுகள் கிடைச்சாங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்களை நம்பி என்றைக்குமே ஏங்கி தவிக்காதீங்க. அவங்க கண்ணு முன்னே வாழ்ந்து காணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.